வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலனை ஒரு அற்புதமான ஒரு பலனாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஏழ்மையிலும் வறுமையிலும் நேர்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேர்மையான ஒரு உன்னதமான மனிதர்களாக பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கான அந்த டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்குது, இறைவன் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் அந்த பதிவு கிரகநிலை பலன்கள், இந்த மாதத்திற்கான வழிபாடு, பரிகாரம், ஆரோக்கியம் அப்படின்னு சூப்பராக தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் பதிவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதம் கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் நாலாம் வீட்டில் இருக்கார். அதாவது அர்த்தாஷ்டம சனி பகவானாக இருக்கார். குரு பகவான் ஆறாம் வீட்டில் ரண ருண ரோகஸ்தானத்திலும், ராகு பகவான் நாலாம் வீடாகிய சுகஸ்தானத்திலும், கேது பகவான் பத்தாம் வீடாகிய தொழில் ஸ்தானத்திலும், சூரிய பகவான் முதல் வீட்டில் இருக்கிறாரு. இதுக்கப்புறம் மாத இறுதியில் வந்து தனம் மற்றும் லாபம் குடும்பஸ்தானத்தில் வந்து மாற்றம் பெற போகிறாரு. செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் வீடாகிய விருச்சக வீட்டில் இருக்கார். டிசம்பர் செகண்ட் ஹாப்பில் மகர வீட்டுக்கு வந்து அவர் ஷிஃப்ட் ஆயிடுவார். புதன் பகவான் டிசம்பர் பதினாறுலேருந்து வக்கரம் பெற்ற புதன் பகவானாக இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாதம் ஒன்று மற்றும் இரண்டாம் வீடுகளில் இருக்க போகிறாரு. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான கிரக நிலைகள் வந்து கூட்டணி அமைக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகுது? இது ஃபஸ்ட்டு நமக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள், நீங்கள் சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அங்கே மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து இடம் மாற்றமாக இருக்கலாம் அல்லது வந்து பிஸ்னஸ் மாற்றமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்படி ஏதாச்சும் மாற்றம் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்துட்டு நல்ல மாற்றமாக இருக்கும்போது சந்தோஷப்படலாம். ஸோ அது நமக்கு பிடிக்காத மாற்றமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமம். அதனால் வந்து வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, கடினமாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா இந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து மாதத்தினுடைய ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது வரும். நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா அதிகாரிகள்கிட்ட பேசும்போது நிதானமாக பேசுங்க, சரியாக பதில் சொல்லுங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அந்த இடம்ங்கிறது ஒரு மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் இதெல்லாமே வந்து அதிகமாகிற மாதிரி இருக்கும். பழைய கடனை வந்து அடைக்கிறதுக்கு புதிய கடனை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். புதிய முதலீடுகளை வந்து தவிர்க்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஸோ புதன் பகவான் வந்து வக்கரம் அடைவது அப்படிங்கிறது புதுசாக வந்து நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, புதுசாக பிஸ்னஸுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்க, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, அது எல்லாமே வந்து கொஞ்சம் யோசித்து செய்வது, சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அதே போல் கூட்டு தொழில் இருக்கக்கூடியவங்க எதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது பிஸ்னஸில் வேணும். எதுவும் நீங்கள் தனியாக கணக்கு பார்க்குறதோ, உங்கள் பார்ட்னருக்கு தெரியாமல் ஒரு கணக்கு வழக்கு நீங்கள் பார்க்குறதோ, ஒரு வேலை செய்கிறது இருக்கக்கூடாது. அவரும் அப்படி இருக்கக்கூடாது. இது வந்து நேர்ந்து கலந்து பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் ராகு பகவானுடைய அந்த இடம்ங்கிறது குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ள தேவையில்லாத விவாதங்களை வந்து நாம் தவிர்க்கணும். அவங்க என்ன பேசினாலும் சரி கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது திருமண வாழ்வில் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கொஞ்சம் அந்த புரிதல் அப்படிங்கிறது அதிகமாகும், மகிழ்ச்சி அதிகமாகும். ஆனாலுமே புதன் பகவான் வக்கரம் அடைவது அப்படிங்கிறது பேச்சில் வந்து தடுமாற்றம் இருக்கும். எதுவும் கான்ஃபிடண்ட்டாக பேச முடியாது. ஒரு பேச்சுவார்த்தையோ ஒரு பிஸ்னஸ் பற்றி பேசும்போதோ இல்லை ஃபேமிலியில் முக்கியமான முடிவு எடுக்கும் போதோ அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு அந்த புரிதல் அப்படிங்கிறது தவறாக போயிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் முடிவெடுக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக ஃபேமிலி சைடு விட்டுருங்க. அது வந்து ஃபேமிலியோட நன்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ தவறான புரிதல், தவறான விமர்சனங்கள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரியாக்ட் பண்ண வேணாங்க. ஒரு பதினஞ்சு நாள் அமைதியாக இருக்கிறது ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மாத தொடக்கத்தில் பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது எதிர்பாராத தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டிசம்பர் மாதம் மூன்றாம் வாரத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் சொல்லி முக்கியமான கிரக நிலைகள் வந்து ரெண்டாம் வீட்டில் வந்து தனஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகும்போது மாதத்தினுடைய செகண்ட் ஹாப் அப்படிங்கிறது நிதிநிலை வந்து மேம்படும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பொருளாதார மேம்பாடு, பண வரவு, தொழிலில் வந்து அபிவிருத்தி இதெல்லாமே வந்து அதிகமாகும். முதலீடுகள் குறித்து நீங்கள் வந்து முக்கியமாக முடிவெடுக்கும் போது நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பழைய கடன்கள் வந்து கொஞ்சமாவது கட்டி முடிக்கிறதுக்கு இந்த இரண்டாம் வீட்டில் சேரக்கூடிய முக்கியமான கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் பணம் பல வழிகளில் சின்ன சின்னதாவது உங்களுக்கு வந்து பணம் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து பழைய கடனை கட்டுறதோ அல்லது வந்து புதிய முதலீடுக்கோ அல்லது செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கோ நீங்கள் இந்த மாதத்தை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்குங்க. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் வக்கர நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் படிக்கிறதுல சிரமம், ஞாபக மறதி, அல்லது ஒரு கான்சன்ட்ரேஷனாக படிக்க முடியாமல் போகிறது, புதுசாக ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கலான்னு ஆசைப்படுவோம், ஜாயின் பண்ணிடுவோம், ஆனால் வந்து படிக்க முடியாது. ஒரு கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணுவோம் அல்லது ஏதாவது வேறு ஏதாவது படிக்கணும்னு சொல்லி நிறையா புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்குவோம். ஆனால் அதெல்லாம் பார்த்தாவே பயங்கர பயமான மாதிரி இருக்கும், படிக்க முடியாது. ஸோ நீங்கள் கவனமாக படிக்க வேணும். அதே போல் உயர்கல்விக்கு வெளிநாடு செல்லணும்னு அப்படின்னு முயற்சி பண்ணவங்க நிறையா அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஸ்ட்ரோக்கில் வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதம் மாணவர்களுக்கு அலைச்சலோடு சேர்ந்த வெற்றின்னு சொல்லலாம். நீங்கள் கடினமாக ட்ரை பண்ணீங்க, கடின உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஆரம்பித்த வேலை ஆரம்பித்த இடத்துல அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் சகோதரிகளுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது வீடு அதோட குடும்ப பொறுப்புகள் இந்த மாதம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர சகோதரிகளுக்கு வேலையில் வந்து அதிகமான பணிச்சுமை, வீட்டில் இருக்கக்கூடிய வேலை இதெல்லாம் சேர்ந்து பயங்கரமாக எப்பவுமே ஒரு சோர்வாகிற மாதிரி இருக்கும். எந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணுறது, எந்த வேலையை செய்யாமல் விடுறதுன்னே தெரியாது, எல்லாமே இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தங்க நகை வாங்கணும், வீடு வாங்கணும், சின்னதாக ஒரு சேமிப்பு செய்யணும், இதெல்லாமே வந்து மாத இறுதியில் கைகூடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஆனாலுமே இந்த எல்லாமே சக்ஸஸாக போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் உடம்பு சப்போர்ட் பண்ணாது. உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போதே உணவு கட்டுப்பாடு, ஓய்வு, நல்ல தூக்கம், தண்ணீர் இது எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும்போது இது சகோதரிகளுக்கு ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நிறைய சக்ஸஸ் பண்ணலாம். ஆனால் ஆரோக்கியம் சரியில்லைங்கிற போது நம்முடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே எங்கே இருக்குன்னா என்னவோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருப்போம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாக சகோதரிகளுக்கு இருக்கும். அரசியல்வாதி நண்பர்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஒரு எதிர்பாராத ஏற்ற இறக்கங்களை வந்து இந்த டிசம்பரில் வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு உழைப்புக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். மக்கள்கிட்ட பேசும்போது வார்த்தைகள் வந்து ரொம்ப நிதானமாக இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டுமா அப்படின்னு பாருங்கள். தலைவர்களுடைய நம்பிக்கையை பெறுறதுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு அந்த சூழ்ச்சி மூலமாக உங்கள் இப்போ உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க நல்லவங்க மாதிரி. அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம். ஸோ உங்கள் ப என்ன தான் நீங்கள் வந்து கடினமாக உழைச்சாலுமே நேர்மையோடு செயல்பட்டால் நிலைச்சி நிற்க முடியும் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க. இந்த டிசம்பர் மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடான நோய் ஸ்தானத்தில் குரு பகவான் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். இது என்ன மாதிரியான பிரச்சனையை கொண்டு வரும்னா அஜீரணம் அஜீரணம் பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, மேல் வயிற்றுல வலி இருக்குது, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து வந்து போகிற மாதிரியும் இருக்கும். சனி மற்றும் ராகு பகவானுடைய அந்த சஞ்சாரம்ங்கிறது மன அழுத்தத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். உடம்பு ரீதியாக சரி, பிஸ்னஸ்ஸு, பணம், ஃபேமிலி எல்லாத்துலேயும் வந்து மன அழுத்தம் வந்து அதிகமாகும். அதுக்கு என்ன செய்யணும்னா தியானம், யோகா, இது மாதிரி மிதமான ஒரு உடற்பயிற்சி, மன ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகள் செய்வது, மன அமைதிக்காக ஒரு பாடலை கேட்குறது, உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கொஞ்சம் பொழுதுபோக்குக்காக நேரத்தை ஒதுக்குவது, இதெல்லாமே வந்து மன அமைதியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டிய மாதமாகும். நீண்ட பயணங்களை, அதுவும் இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டிய மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். ஸோ நண்பர்கள் கவனமாக இருங்க. செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு தான் ஆகணும், கவனமாக செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த டிசம்பர் மாதம் இன்னுமே சிறப்பான மாதமாக மாறுறதுக்கு வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் வந்து இந்த பாதகமான கிரக நிலைகளினுடைய தாக்கத்தை வந்து குறைக்கணும், நல்ல பலன் வந்து நிறையா வரணும் அப்படிங்கிற போது சனி பகவான் மற்றும் ராகு பகவானுக்கான பரிகாரத்தை வந்து செய்யணும். அர்த்தாஷ்டம சனி பகவானுடைய தாக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும், அதே போல் இந்த பாம்பு புத்துக்கு வந்து நம்ம பால் ஊற்றி வழிபாடு செய்வது வந்து ராகுனுடைய தாக்கத்தை வந்து குறைக்கும் அப்படிங்கிறது பண்ணணும். அதே மாதிரி புதன் பகவான் வக்கரமாக இருக்கிறார் அப்படிங்கிறனால புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு செய்வது, பெருமாளுக்கான மந்திரங்களை ஜபிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் குரு பகவானுடைய அருளை பெற வியாழக்கிழமைகளில் சிவன் கோயில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி வந்து வழிபாடு செய்வது, அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ஆறாம் வீட்டுக்கு இருக்கக்கூடிய குரு பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையிறதோட பழைய கடன்களை குறையிறதுக்குமே இது வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதே போல் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் தினமும் காலையில் இந்த வழிபாடெல்லாம் செய்ய முடியல அப்படின்னாலுமே காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சிட்டோ அல்லது வந்து கை கால் அலம்பிட்டு சூரிய நமஸ்காரம், அதாவது சூரியனை பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அதுவே பெரிய பரிகாரமாக இருக்கும். மனசில் வந்து தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். கண்கண்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எல்லா அருளையும் வந்து உங்களுக்கு தருவார். அப்படிங்கிறனால நீங்கள் சூரிய வழிபாட்டை தினமுமே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. செய்யும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாகும். நண்பர்களே, இந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய பரிகாரம் அப்படிங்கும்போது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்ற நண்பர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவிகள் இதெல்லாம் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அந்த அன்னதானம், உணவு தானம், மருத்துவ தானம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான ஒரு கோச்சார பலன். என்னதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இந்த அற்புதமான மாதத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பேசும். உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் பண்ணுவது நூறு சதவீதத்துக்கு மேல் வெற்றி அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகும். ஸோ நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ மட்டும் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.